M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு அதிமுக முன்னாள் எம்பி திரு kc palanisamy அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைச்சு மூன்று ஆண்டுகள் நிறைவடைந்து, இது சம்பந்தமா உங்ககிட்ட சில விஷயம் பேசணும்னு நினைக்கிறேன். சோ ஃபர்ஸ்ட் இந்த மூணு வருஷம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை பத்தி உங்களுடைய மதிப்பு என்ன சார்? பத்துக்கு எவ்வளவு மார்க் கொடுப்பீங்க?
பத்துக்கு ஒரு ரெண்டோ மூணோ கொடுக்கலாமா? இரண்டு அல்லது மூன்று, அதாவது இருபதுல இருந்து முப்பது சதவீதத்துக்குள்ள, சாதாரணமா ஒரு இருபத்தைந்து சதவீதம் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா நேற்று காலை மக்கள் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள், முதலமைச்சராகிய நான் மகிழ்ச்சியோடு இருக்கிறேன்னு திரு ஸ்டாலின் அவர்கள் பேசி ஒரு வீடியோ வெளியிட்டார். நேற்று இரவு பத்திரப்பதிவு துறையில இருபதுக்கு மேற்பட்ட இனங்கள் மிக அதிகமாக பத்து மடங்கு, நான்கு மடங்கு, மூன்று மடங்கு என்று அந்த கட்டணங்கள் உயர்த்தப்பட்டு இருக்குது. அப்ப இது போல பல இன்ப அதிர்ச்சிகளை அவருக்கு அவர் தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்திருக்கிறார். அப்படித்தான் நம்ம வந்து பார்க்கணும்.
சார், இந்த மூன்று ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில நிறைய சாதனைகள்லாம் இருக்கு அப்படின்னு விளம்பரங்கள்லாம் கொடுத்து பேசிட்டு இருக்காங்க. நீங்க இந்த ஆட்சியோடைய மிக முக்கிய சாதனையா எதை பாக்குறீங்க சார்?
அதாவது நல்ல பிராண்டிங் பண்றாங்க. அதாவது எப்படி, அதாவது செயல் குறைவாகவும் விளம்பரங்கள் நிறைவாகவும் இந்த ஆட்சியில வந்து இருக்கு. அவர்கள் செய்திருக்கிற திட்டங்கள் அப்படிங்கிறது முந்தைய அதிமுக காலங்கள்ல இருந்த திட்டங்களை எல்லாம் நிறுத்திட்டு அதற்கு புது பெயர் வைத்து இவர்கள் அதுல இருந்து சிறிது வேறுபடுத்தி ஒரு திட்டத்தை துவக்கிறாங்க. எப்பவுமே ஒரு அரசாங்கம் செய்கிற பொழுது இருக்கிற திட்டங்களை நிறுத்தாமல் குறைக்காமல், அது தேவையற்ற திட்டத்தை நிறுத்தலாம், ஆனால் அந்த பலனாளிகளுக்கு பயனளிக்கிற திட்டங்களை நிறுத்திவிட்டு புதிதாக வேறு பெயர்ல அவங்க அந்த திட்டங்களை வந்து கொண்டு வர்றாங்க. இது ஒன்று. இரண்டாவது, திரு ஸ்டாலின் அவர்கள் சென்ற அந்த தேர்தல் பிரச்சார காலகட்டங்கள்ல கொடுத்த அந்த வாக்குறுதிகள்ல எண்ணிக்கையில இப்போ ஒரு ஐநூத்தி ஐம்பது வாக்குறுதிகள் கொடுத்திருக்கிறோம், ஐநூறு நிறைவேற்றிட்டோம்னு சொல்லுவாங்க. அந்த ஐநூறு பாத்தீங்கன்னா அதுல பெரிய பைனான்சியல் இன்வால்வ்மெண்ட், அதாவது பணம் ஒதுக்குற விஷயமா இருக்காது. அதாவது மொழி சார்ந்தது, இனம் சார்ந்தது, கலாச்சாரம் சார்ந்தது அப்படிங்கிற மாதிரி எல்லாமே போயிடும். அந்த பணம் தேவைப்படுற இடங்கள்ல ஐம்பதுல ஒரு அஞ்சு தான் செஞ்சிருப்பாங்க. நிறைய இடங்கள்ல வந்து அவர்கள் அதை செய்ய தவறிவிட்டார்கள். ஒன்று. ரெண்டாவது, எல்லாத்தையும் தாண்டி இந்த அரசாங்கத்துல மிக மோசமாக பார்க்கப்படுகிற விஷயம் சட்டம் ஒழுங்கு. அந்த சட்டம் ஒழுங்கு என்பது அதாவது சொல்ல வார்த்தைகள் இல்லை, மிக அதிகமாக இந்த அரசாங்கத்துல இந்த ஆட்சியில மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அதற்கு ஒரு சிறு உதாரணம் பார்த்தீங்கன்னா, இதே திரு ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்துல குட்காவை பத்தி பேசினார். ஆனால் இன்றைக்கு பள்ளிக்கூடங்கள் வரை, அதாவது சாதாரண மிடில் ஸ்கூல் ஒரு பதினைந்து வயது மாணவர்கள் கூட அந்த குட்கா, கூலி போன்ற பொருள்கள்லாம் பரவி இருக்குது. ரெண்டாவது, கிராமங்கள் தோறும் ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கிற பெட்டி கடைகள்ல கூட அந்த பொருட்கள் மிக தாராளமாக வந்து கிடைக்குது. அதே மாதிரி டாஸ்மாக், அந்த டாஸ்மாக்ல சில இடங்கள்ல விதிகளை மீறி அல்லது அதிகமான நேரத்துக்கு விற்பனை செய்வாங்க. இப்ப குடிசை தொழிலை போல கிராமங்கள் தோறும் அது வந்து விற்கப்படுகிறது. டாஸ்மாக், அதாவது அந்த மதுபானங்கள் வந்து விற்கப்படுகிறது. இந்த ரெண்டும் மிகப்பெரிய அளவுல. அதே போல ஊழல் என்பது இதற்கு முந்தைய அரசாங்கத்துல என்ன இருந்ததோ அதை விட அதிகமாக இருக்கிறது. அடுத்து சாதாரணமா திமுக அப்படின்னாலே கட்சிக்காரர்கள் சொல்வது நடக்கும். இப்போ ஒரு ஒரு பகுதியில் இருக்கிற ஒரு பகுதி செயலாளரோ ஒரு கிளை செயலாளரோ சொன்னார்னா அந்த பகுதியில் அந்த வேலை நடக்கும். ஆனால் இன்றைய திமுக அரசாங்கத்துல முழுமையாக மையப்படுத்தப்பட்டு விட்டது. சசிகலா இடத்தில் சபரீசன் இருக்கிறார், அவ்வளவுதான். அப்ப திமுக கட்சிக்காரர்களே பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்கத்தின் மீது சலிப்படைந்திருக்கிறாங்க. ஆனால் இவர்களுக்கு சாதகமான ஒரே அம்சம், ஒரு வலுவான எதிர்கட்சி தலைவர் இல்ல. வலுவான கட்சி எதிர்கட்சியாக அதிமுக இருக்கு, ஆனால் வருவ வலுவான எதிர்கட்சி தலைவர் இல்ல. நான் ஏன் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறேன்னா, இப்ப வழக்கமா அரசியல் என்ன செய்வாங்கன்னா, அந்த மூன்றாண்டு காலம் சாதனை என்று திரு ஸ்டாலின் அவர்கள் வீடியோ நேற்று காலையில வருவதற்கு முன்னால வேதனை என்று எடப்பாடி பழனிசாமி ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்கணும். நீங்க பிரஸ்ல எப்பவுமே எது ஃபர்ஸ்ட்ல ஹிட் ஆகுது விட்டுருக்கணும். சரி, விடல. அடுத்து திரு ஸ்டாலின் விட்டுட்டாரு. நேற்று மாலைக்குள்ளாகவாவது அதற்கு பதில் சொல்லி கடுமையான ஒரு எதிர்வினை ஆற்றி இருக்கணும். ஒவ்வொரு துறையாக ஒவ்வொரு அமைச்சர்களை பற்றியும் அரசாங்கத்தினுடைய ஒவ்வொரு துறைகளை பற்றியும் என்ன குற்றங்கள், என்ன குறைகள், மக்கள் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை விழா வாரியாக புள்ளி விவரங்களோடு திரு எடப்பாடி பழனிசாமி குறைந்தபட்சம் யாரையாவது எழுதி கொடுக்க சொல்லி கையெழுத்து போட்டு அறிக்கையாகவாவது அவர் வந்து வெளியிட்டிருக்கணும். இந்த இரண்டையும் அவர் வந்து செய்ய தவறிட்டார். நேற்று சவுக்கு சங்கரை பத்தி பேசிட்டு இருக்கார்.
நான் அவர் பேசுறது தப்புன்னு சொல்லல, அதை அதற்கு சில நாட்களுக்கு முன்பு பேசியிருக்கலாம், அல்லது நாளை பேசியிருக்கலாம், அல்லது அதையும் பேசலாம், கூட இதையும் செய்திருக்கணும். இதை நான் என்னுடைய பதிவுகள்ல பல இடங்கள்ல ஏன் இதை அவர் செய்யல என்று அவர் செய்ய தவறிவிட்டார் என்பதை அறிந்து நான் அதை செஞ்சிருந்தேன். என்னுடைய அந்த சமூக வலைதள பக்கங்கள்ல இந்த அரசாங்கத்துல என்னென்ன தவறுகள் என்று நான் வந்து ஒரு பதிவிட்டிருந்தேன். அதற்கு பிறகு இன்று காலை அந்த செய்தியை வந்து வெளியிடுறார். இது வந்து சாதனை இல்லை இந்த அரசாங்கத்துல, வேதனை என்று வந்து அவர் வெளியிடுகிறார். அப்ப இவர் எதற்கோ பயப்படுகிறாரோ இந்த அரசாங்கத்தை கண்டு, அதாவது திமுகவை கடுமையாக எதிர்த்து நிற்பதற்கு களத்தில் எடப்பாடி பழனிசாமி பயப்படுகிறாரா என்றுதான் வந்து பார்க்கிறவர்களுக்கு தோன்றுகிறது. ஏன்னா நேற்று இதை பத்தி பேச வேண்டியவர் சவுக்கு சங்கரை பத்தி பேசிட்டு இருக்காரு. நான் பேசுற தப்புன்னு சொல்ல வரல, இதை பற்றி அவர் ஏன் பேசவில்லை என்பதுதான் என்னுடைய கேள்வியா. அப்ப இந்த ஒரு பலத்துலதான் இந்த ஸ்டாலின் அவர்களது ஆட்சியினுடைய பலம் திரு எடப்பாடி பழனிசாமி, இந்த ஆட்சியினுடைய பலகீனம் திரு ஸ்டாலின் அவர்கள் தான் முதலமைச்சராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மே ஏழாம் தேதி பொறுப்பேற்பதற்கு முன்பு சில ஆண்டுகள் என்ன பேசினார் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அதெல்லாம் தான் இவருக்கு எதிராக இன்றைக்கு திரும்புகிறது. அதனால இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய அளவுல மக்கள் போற்றும்படியாக இல்ல. ஒரு சில திட்டங்கள் இருக்கு. இந்த மகளிருக்கு உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்கறாங்க, பெண் கல்விக்கு வந்து அந்த அரசு பள்ளிகள்ல படித்தவர்களுக்கு வந்து மேற்படிப்புக்கு கொடுக்கறாங்க, அது மாதிரி சில திட்டங்கள் இருக்கலாம். அதனாலதான் அந்த இருபத்தஞ்சு பர்சன்ட் நான் சொன்னேன். ஆனால் மீதி எழுபத்தி ஐந்து சதவீதம் பார்த்தீங்கன்னா மக்கள் ஒரு வேதனைப்படுகிற விஷயமா இருக்கு. அடுத்து என்ன சொல்லுவாங்கன்னா, திரு ஸ்டாலின் பாஜகவுக்கு எதிரான அந்த சித்தாந்த அரசியல், நேரேட்டிவ் பாலிடிக்ஸ் இதெல்லாம் சொல்லுவார். நீங்க கூர்ந்து கவனிச்சீங்கன்னா பாஜக எதிர்ப்பு திரு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரானதற்கு பின், முதலமைச்சர் ஆவதற்கு முன் என்று எடுத்து பாருங்க. ஆர் எஸ் எஸ் சித்தாந்தங்கள், பாஜகவினுடைய சித்தாந்தங்கள் அதிகமாக செயல்படுத்தப்பட்டது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இப்ப இந்த தேர்தல் வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தான். பெரிய அளவுல திமுக வந்து அதுல எதிர்வினை ஆற்றல, ஒரு பெயரளவுக்கு தான் அந்த எதிர்வினை ஆற்றுனாங்க. ஆனா இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா கோபேக் மோடிம்பாங்க, கருப்பு பலூன் பறக்க விடுவாங்க, ஒரு கிட்டத்தட்ட பிரதமருக்கே பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு அந்த திமுக அந்த சித்தாந்த அரசியல்ல கடுமையாக இருப்பாங்க. அப்ப நீங்கள் சிறுபான்மையினர் வாக்கு நீங்கள் அளித்த உறுதிமொழி என்ன ஆனது? அப்ப பாஜக எதிர்ப்புல ஏன் தடுமாற்றம் தெரிகிறது? அதாவது அந்த தீவிரம் குறைந்திருக்குதுன்னு சொல்ல வரல, அதாவது எதிர்க்கிறது இல்லைன்னு நான் சொல்ல வரல, அந்த தீவிரம் சற்று குறைந்திருக்கிறது என்றுதான் நான் வந்து பார்க்கிறேன்.
ஆஹ் சார், இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மேல மக்களுக்கு பெரிய அதிருப்தி எதுவும் இருக்குங்களா சார்? இதை ஏன் கேக்குறேன்னா, ஆஹ் அப்படிப்பட்ட ஒரு அதிருப்தி எங்கேயுமே வந்த மாதிரி நம்ம பார்க்கல. அப்படி அதிருப்தியே இல்லையா, இல்ல அதிருப்தி வெளியே தெரியலையா?
அதாவது திமுகவை பொறுத்த வரைக்கும் அதாவது ஒரு கட்டமைப்பை திட்டமிட்டு திறம்பட உருவாக்கக்கூடியவர்கள். அந்த ஆன்டி மோடி, கோ பேக் மோடிங்கிறத அவர்கள் எப்படி கட்டமைத்தார்கள்னு பாருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னால அப்ப அந்த மோடி எதிர்ப்பலை தமிழகத்துல மிகப்பெரிய அளவுல இருந்தது. ஆனா அதற்கு பிறகு பாருங்க, இந்த முறை மோடி எதிர்ப்பலை அவ்வளவு இல்லை. என்ன காரணம்? மோடி மாறிட்டாரா? இல்ல பாஜக தன்னுடைய சித்தாந்தங்களை மாற்றிக்கொண்டார்களா? திமுக அதை கட்டமைத்தார்கள். அப்ப அது போல இவர்கள் கட்டமைக்கிறாங்க, இந்த அரசாங்கம் சிறந்த அரசாங்கம். அப்ப இதற்கு எதிர்வினை ஆற்ற வேண்டிய அதிமுக, அதிமுக அந்த தொண்டர்கள் நிச்சயமா திமுகவுக்கு எதிராக களமாடுவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறாங்க. ஆனால் அந்த தலைமை பொறுப்பில் இருக்கிற திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை செய்வதில்லை. அவர் முழுக்க முழுக்க சவுத் சங்கரையே நம்பி இருந்தார். இந்த அரசாங்கத்துக்கு எதிராக பேசணும்னா அதாவது கான்ட்ராக்சுவலா அது சவுக்கு சங்கர் பேசிக்குவாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவர் அமைதியாக இருந்தாரே ஒழிய, அண்ணா திமுக என்கிற அந்த கட்சி ஒரு சிறந்த எதிர்கட்சியாக, எடப்பாடி பழனிசாமி என்கிறவர் சிறந்த எதிர்கட்சி தலைவராக, மக்கள் நலன்ல அக்கறை கொண்டு இந்த அரசாங்கத்தினுடைய குற்றம் குறைகளை இவர் சொன்னாரா? எனக்கு இதுல நான் பார்க்கிறது திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் திரு எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு ஒப்பந்தம். உங்க ஆட்சியில நடந்த, அதாவது எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில நடந்த ஊழல்களுக்கு நான் எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேன். எடப்பாடி பழனிசாமியுடைய உத்தரவாதம் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு, உங்கள் ஆட்சியில நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த ஊழல்களுக்கு நான் எந்த விதத்திலும் குறை சொல்லி வெளியுலகில நான் பேச மாட்டேன். இதுதான் இவர்களுக்குள்ள இருக்கிற ஒப்பந்தம். இல்லைன்னா தொண்ணூறு நாளில் சிறை செல்வார், கலைஞரின் மகன் நான், சொன்னதை செய்வேன், செய்வதை சொல்வேன், இப்படியெல்லாம் ஸ்டாலின் முழங்கினார்ல. இவர் கொண்டு போய் கவர்னர் கிட்ட ஒரு ஊழல் பட்டியல் கொடுத்தார் இல்லையா? அதுல என்ன நடவடிக்கை இன்று வரை இந்த அரசாங்கம் எடுத்திருக்கு மூன்றாண்டு காலத்துல? அப்ப இவர்களுக்குள்ள இருக்கிற அந்த ஒப்பந்தம். இப்ப என் போன்றவர்கள் அதிமுக இல்ல இந்த அரசாங்கம் செய்கிற தவறுகளை நாம் பட்டியலிட வேண்டும் என்று முனைப்பு வருகிற பொழுதுதான் எடப்பாடி பழனிசாமி பெயரளவுக்கு அந்த ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கிறார். அப்ப எதிர்கட்சி தன்னுடைய பணியை கடமையை செய்யாததுனால இந்த அரசாங்கத்தினுடைய தவறுகள் மக்களுக்கு சென்றடையாம இருக்கு. அப்ப ஒரு போட்டியாளரே இல்லாமல் இன்றைக்கு களத்துல திரு ஸ்டாலின் அவர்கள் பவனி வந்து கொண்டு இருக்கிறார். அதுதான் உண்மை. மக்கள் இந்த முறை இந்த முறையே கூட சரியான முறையில் வியூகம் அமைத்து அதிமுக கூட்டணி தேவையில்லை, அந்த பாஜக எதிர்ப்பு நிலைப்பாடு சிறந்த நிலைப்பாடு.
சரியான வியூகம் அமைத்து கட்சியை ஒன்றுபடுத்தி நல்ல வேட்பாளர்களை களம் இறக்கியிருந்தால் மிகப்பெரிய வெற்றியை அதிமுக இந்த முறை நாடாளுமன்றத்தில் பெற்றிருக்கணும். பை டிஃபால்ட் கவனக்குறைவாக ஏனோ தானோ என்று வேட்பாளர் தேர்வு, தேர்தல் பிரச்சாரம், அந்த தேர்தல் யுக்திகளில் கையாண்டதனால திமுக பெரும்பான்மையான தொகுதிகளில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலை. அப்ப இது அவர்கள் பலமானவர்கள் இல்லை, எடப்பாடி பழனிசாமி பலகீனமானவராக இருக்கிறார் என்றுதான் நம்ம பார்க்கணும்.
சார், குறிப்பா அவங்க தேர்தல் அறிக்கையில நீட் தேர்வை ரத்து செய்யறதுக்கு முயற்சி எடுப்போம் அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. பல இடங்கள்ல உதயநிதி ஸ்டாலின் நேரடியா போய் எப்படியும் நீட் தேர்வை ரத்து செஞ்சிருவோம், அதற்கான மந்திரங்கள்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாரு. ஆனாலும் இன்னும் நீட் தேர்வு நடந்துட்டு தான் இருக்கு. இன்னமும் தைரியமா அவங்க பேசிட்டே தான் இருக்காங்க. திமுக மேல மக்களுக்கு இந்த விஷயத்துல கோபம் ஏற்பட்டிருக்கா சார்?
இல்ல, நிச்சயமாக பல இது இது வந்து ஒரு உதாரணம் நீங்க சொல்றீங்க, இது மாதிரி பல உதாரணங்கள் வந்து இருக்கு. அதாவது நீட் தேர்வினுடைய அந்த ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும்னு சொன்னாங்க. அந்த ரகசியம் இன்றைக்கு வரைக்கும் வெளியிடப்படல. அப்ப மக்களை திசை திருப்பி இருக்கிறாங்க, போலி வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறாங்க, ஏமாற்றி இருக்கிறாங்க. அதே போல கூட்டுறவு வங்கிகள்ல நகைக்கடன் தள்ளுபடி நாங்க செய்யறோம், நீங்க எல்லாரும் போய் நகையை வந்து கூட்டுறவு வங்கியில வைங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தோன்னே தள்ளுபடி செய்வோம்னு சொல்லி சொன்னாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த தள்ளுபடியில அதுக்கு இதே மாதிரிதான் இப்ப இந்த ஆயிரம் ரூபாய்க்கு சொல்றாங்கல்ல, சில தகுதிகள் சில நிர்ணயங்கள் என்று வைத்துக் கொண்டு நிறைய பேருக்கு அதுல வந்து தரல. அப்ப இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் பொய்யான வாக்குறுதிகள், போலி வாக்குறுதிகள், செய்ய முடியாத வாக்குறுதிகள் என்று கொடுத்து மக்களை ஏமாற்றுகிற அரசாங்கமாகத்தான் இந்த அரசாங்கம் இன்றைக்கு செயல்படுத்தி கொண்டிருக்குது. அப்ப இன்னும் இரண்டு ஆண்டுகள்ல சட்டமன்ற தேர்தல் வர இருக்கு. குறைந்தபட்சம் இன்னும் பதினெட்டு மாதங்கள், இந்த ஜூன் மாதம் ஜூலை மாதத்துல ஆரம்பிச்சு அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பருக்குள்ள இந்த பதினெட்டு மாதங்கள் அதிமுக என்கிற கட்சிக்கு எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்து தகுதியுள்ளவர்கள் தலைமையில ஒரு குழுவாக, ஒரு கூட்டு தலைமையாக, நீங்க அதிமுக பொதுக்குழுவிலேயே ஒரு தீர்மானம் போட்டிருக்கோம், பதினோரு பேர் அல்லது பதினைந்து பேர் கொண்ட ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த குழு இந்த இயக்கத்தை வழிநடத்தும் சொல்லி, அது போல ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டால் வலிமை பெற்ற இயக்கமாக இருநூறு தொகுதிகளில் அதிமுக வருகிற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறும். ஆனால் அந்த வாய்ப்பை எடப்பாடி பழனிசாமி என்கிற அந்த ஒரு சுயநலவாதியின் காரணமாக அவர் அவருக்கும் தெரியறதில்லை, தெரிஞ்சவங்களையும் விடுறதில்லை, குறைந்தபட்சம் தெரிந்தவர்களது ஆலோசனையும் கேட்கறது இல்லை.
இப்ப எல்லாரையும் முடிச்சுட்டு கடைசியா செங்கோட்டையையும் கட்சி விட்டு வெளியில அனுப்புறதுக்கு உண்டான நடவடிக்கைகள் இருப்பதாக பத்திரிகைகள்ல ஹேசியமாக சில செய்திகள் வந்து வருது. அப்ப இந்த கட்சியை பலகீனப்படுத்துகிற செயலை மட்டும்தான் மிக சிறப்பாக எடப்பாடி பழனிசாமி செய்து கொண்டு இருக்கிறார் என்றுதான் நம்ம பார்க்க வேண்டியது.
சார், மீடியாவும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல்பாடுகளை பேச தயங்குறாங்களா சார்? ஏன்னா பெரிய அளவுல நெகட்டிவ் நியூஸ் எல்லாம் அதிகமா பார்க்க முடியல. பத்திரிகை சுதந்திரம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில எப்படி இருக்கு?
இல்ல, இது நிச்சயமா நானா இதை பத்தி சொல்லணும்னு நினைச்சோமா நல்ல கேள்வியை வந்து நீங்க கேட்டீங்க. முதல்ல நம்ம வந்து மீடியாவை பத்தி ஒண்ணு வந்து புரிஞ்சுக்கணும். நீங்க முதல்ல பிரிண்ட் மீடியா, அதாவது பத்திரிகைகள் மட்டும்தான் இருந்தது. அடுத்த பரிணாம வளர்ச்சிங்கிறது வந்து டெலிவிஷன், தொலைக்காட்சிகள் பெரிய அளவுல வந்தது. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா யூடியூப், அப்புறம் சமூக வலைதளங்கள்ல வந்து ட்விட்டர், இன்ஸ்டா, இந்த ஃபேஸ்புக், இந்த மாதிரி எல்லாம் நிறைய இதெல்லாம் வந்து வந்திருக்கு. இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா சமுதாய நோக்கு, இப்ப அந்த காலத்துல வந்து அந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஊழல்களை வெளியில வந்து கொண்டு வந்தாங்க. அவர்களுக்கு வந்து ஒரு சமூக அக்கறையும் கூடவே அவர்கள் வந்து பெரும் பணக்காரர்களாக இருந்தாங்க. அப்ப அந்த பத்திரிகையில பெரிய லாபம் இல்லைனாலும் நஷ்டம் ஏற்படாத வரைக்கும் அவர்கள் வந்து அதை கொண்டு போனாங்க. ரெண்டாவது, அவர்களுக்கு வந்து அந்த அரசியல் ஆர்வமும் ஈடுபாடும் இருந்தது. நீங்க திரு கோயங்கா அவர்கள்லாம் எடுத்தீங்கன்னா அவரே நேரடி அரசியல் களத்துக்கு வந்து வந்தார். ஆனா இப்ப இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிகள் இந்த மீடியா நிறுவனங்கள்ல நடத்துறாங்க. அவர்களுக்கு லாபம் ஈட்டாவிட்டாலும் கூட நஷ்டத்தை தாங்குகிற சக்தி இல்லை. இப்ப ஒரு ஒரு தொலைக்காட்சி நடத்துறாங்கன்னா அவங்களுக்கு நூறு கோடி ரூபாய் வந்து வரும் முதலீடு. மாசம் வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா மூன்றுல இருந்து ஒரு நான்கு ஐந்து கோடி ரூபாய் வரைக்கும் அவர்களுக்கு வந்து செலவு ஆகும். அதை ஈடுகட்டுகிற வகையில அவங்களுக்கு வந்து வருமானம் இருக்காது. ரெண்டாவது, இன்றைக்கு அதை நடத்துகிறவர்கள் அரசியல்வாதிகள் இல்லை. அப்ப அவங்க என்ன செய்வாங்க? இப்ப எடப்பாடி பழனிசாமி பேசினார்னா அதை செய்தியா போடுவாங்க. இவங்க என்ன எது எதிர்கட்சிகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நாங்க எதுவும் பேச மாட்டோம், ஆனா நீங்க இந்த அரசாங்கத்துக்கு எதிராக போராடணும், நாங்க ஆட்சிக்கு வந்து அந்த கலெக்ஷனை மட்டும் நாங்க வாங்கிப்போம். நீங்க எடப்பாடி பழனிசாமி பேசினா அந்த மீடியாவை செய்தியாக வெளியிடுவாங்க. இன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இதை தெரிவித்தார், இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை இந்த அரசாங்கத்தின் மீது சுமத்தி இருக்கிறார்னு. அப்ப எதற்காக இப்ப இதுக்கு முன்ன அப்ப இந்த இந்த மாறுதல்களை புரிந்து கொள்ள மறுக்கிறாங்க. இது வந்து தொலைக்காட்சிகளுக்கு. அடுத்து எடுத்தீங்கன்னா சோசியல் மீடியா பொறுத்த வரைக்கும் பல இடங்கள்ல திமுக நிறைய பேரை உருவாக்கி, அல்லது இன்னும் சொல்ல போனா அந்த சித்தாந்த அரசியலை முன்னெடுக்கக்கூடிய திராவிட கோட்பாடுகள்ல ஊறி வந்தவர்கள் பல சமூக வலைதள பக்கங்களை யூடியூப் சேனல்ஸ் வந்து நடத்துறாங்க. அவர்கள் அந்த சித்தாந்தத்துக்காக திமுகவை ஆதரிக்கிறாங்க. அப்ப திராவிட கொள்கைகள்ல திமுகவை விட அண்ணா திமுக வலிமையாக பயணிக்கிறது என்கிற நிலையை நாம ஏற்படுத்தினா அவர்கள் எல்லாரும் நம்மை ஆதரிப்பார்கள். இப்ப என்னன்னா, நீங்க பாஜகவுக்கு அடிமையாக இருக்கிறீங்க, திராவிட சித்தாந்தங்கள்ல நீங்க பயணிக்க மறுக்கிறீங்க என்கிற பொழுது பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒரு மதவாத சக்தி தமிழகத்துல ஆட்சிக்கு வந்து விடக் கூடாது. பல குறைபாடுகள் இருக்கு, அது தெரிந்தாலும் கூட ஒரு திராவிட ஆட்சி தமிழகத்துல நடக்க வேண்டும் என்பதற்காகவே பல ஊடகவியலாளர்கள், பல சமூக வலைதள போராளிகள் இந்த அரசாங்கத்தை பெரிய அளவுல குறை சொல்லி பேசுவது இல்லை. அதனால நாம அவர்களை குறை சொல்வதை தவிர்த்து பெரிய அளவுல நாம் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக செயல்வினை ஆற்றி நம்ம மக்கள் மத்தியில நல்ல கருத்துக்களை, இந்த அரசாங்கத்தின் குறைபாடுகளை வெளிக்கொண்டு வருகிற பொழுது நிச்சயமாக அந்த ஊடக பலம் அதிமுகவுக்கு கிடைக்கும். அதை செய்யறதுக்கு இவங்க வந்து தயங்குகிறார்கள், தவறுகிறார்கள் என்பதுதான் என்னுடைய பார்வை. அதுக்கு பதிலாக இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நாங்க செய்ய மாட்டோம், நீங்க செய்யணும். அவர்கள் அரசியல்வாதிகள் இல்ல, அதை புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துலதான் அந்த தவறுகள் வந்து நடக்கு.
சார், ஆளுங்கட்சியினுடைய தவறுகளை சுட்டி காட்டுற இடத்துல இருக்கிற எதிர்கட்சியான அதிமுகவுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது? எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமியுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது சார் இந்த மூன்று ஆண்டுல?
மறைமுக ஒப்பந்தத்தோடு எடப்பாடி பழனிசாமி அவருக்கோ அவரை சுற்றி இருக்கிற முன்னாள் அமைச்சர்களுக்கோ எந்த சேதாரமும் இன்றி திமுகவையும் தன்வசப்படுத்தி கொண்டு பாஜகவிடத்திலும் ஒரு மறைமுக ஒப்பந்தம் வைத்துக் கொண்டு இந்த மூன்று ஆண்டுகளில் எல்லா முன்னாள் அமைச்சர்களையும் காப்பாற்றி அண்ணா திமுக என்கிற பேர் இயக்கத்தினுடைய வாக்கு வங்கியை சிதைத்து விட்டார். அடுத்து வருகிற இந்த இரண்டு ஆண்டுகள்ல இன்னும் இருக்கிற இந்த பதினெட்டு மாதங்களில் இந்த திராவிட இயக்கம் என்றாலே ஊழல் நிறைந்தது என்கிற அந்த பார்வையை தகர்க்கணும். அதற்கு அண்ணா திமுக இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள், இன்றைக்கு திமுகவில் இருக்கிற இந்த அமைச்சர்கள் பாரபட்சமின்றி தயவு தாட்சண்யமின்றி முதலமைச்சர் உள்பட குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளான அனைவர் மீதும் கடுமையான ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். அப்படி எடுக்கப்படாவிட்டால் மக்கள் உங்களை புறம் தள்ளி விடுவார்கள். அதே போல திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய செயல்பாடுகள் இந்த கட்சியை ஒருமுகப்படுத்துவதிலும் வலிமைப்படுத்துவதிலும் ஒன்றுபடுத்துவதிலும் இருக்கணும். அதை செய்ய தவறினால் மாற்று தலைமை, மாற்று இயக்கங்கள் புதிதாக தோன்றலாம். அவை வலிமை. இன்னைக்கு சீமானுக்கு போற ஓட்டு எங்கிருந்து போற ஓட்டுங்க? பாஜகவுக்கு மூணு பர்சன்ட்ல இருந்து இன்றைக்கு ஏழு பர்சன்ட், எட்டு பர்சன்ட், ஒன்பது சதவீதம் வரும், இரட்டை இலக்கத்துக்கு வந்துருவாங்கன்னா அது யாருடைய வாக்கு? சீமானுடைய வளர்ச்சி யாருடைய வாக்கு? அப்ப இந்த வாக்குகள் சிதறுவதற்கு என்ன காரணம்? அதிமுக மீது நம்பகத்தன்மை இல்லை. அந்த நம்பகத்தன்மையை நாம உருவாக்க வேண்டும். ஒருத்தருக்கு சுயநலமாக இருக்கலாம். நீங்க அதிமுக கட்சி ஆட்சிக்கு வருகிற பொழுது தான் முதலமைச்சராக வேண்டும் எடப்பாடி பழனிசாமி நினைக்கலாம். ஆனால் கட்சியே ஆட்சிக்கு வரலினாலும் பரவாயில்லைங்க, நான் மட்டும்தாங்க கட்சியில பொதுச் செயலாளராக இருக்க வேண்டும் என்று நினைப்பதை எந்த அதிமுக தொண்டனும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும்.
சார், நீங்க சொல்ற மாதிரி அதே ஆஹ் எடப்பாடி பழனிசாமியுடைய பலவீனம் தான், எதிர்கட்சியினுடைய பலவீனம் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு கம்ஃபர்டபுள் பொசிஷன்ல உட்கார வச்சிருக்கிறதுக்கு காரணம்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக. நீங்க ஒண்ணுமே இல்லை, இந்த சவுக்கு சங்கர் மேட்டர் எல்லாம் கூட பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கை விட்டிருந்தா இந்த அரசாங்கம் கிடுகிடுத்து போயிருக்கணும் என்கிற அளவுல இவர் வலிமையான தலைவராக இருக்கணும். இவர் அறிக்கை விட்டதுக்கு அப்புறம் தான் அவர் மேல இந்த நாலு கஞ்சா கேஸே போடுறாங்க. அப்ப இவர் ஒரு பெரிய சீரியஸான அரசியல்வாதியாகவோ ஒரு சீரியஸான வலிமை மிக்க எதிர்கட்சி தலைவராகவோ இந்த அரசாங்கம் மதிக்கல. நீங்க ரெண்டாவது அந்த செய்திகள்ல வர்ற கருத்துக்களை கூட எடப்பாடி பழனிசாமி சரியா வைக்கல. ஒன்று, பெண் காவலர்களை பற்றி தரக்குறைவாக சவுக்கு சங்கர் அவர்கள் பேசியது தவறு, அது கண்டனத்துக்குரியது, அது தவிர்க்கப்பட வேண்டும். ஏன்னா நம்மளே எஸ் வி சேகர் பேசினாங்க, அதுக்கு வந்து அந்த ஜேர்னலிஸ்ட் பத்திரிகையாளர்களை குறித்து. அப்ப அன்றைக்கு வந்து நீதிமன்றமே அவருக்கு தண்டனை வழங்கியது. அப்ப அந்த தவற சவுக்கு சங்கர் செய்தாலும் அது தவறு. ஆனால் அதற்காக நீங்க பொய் வழக்குகளை போடாதீங்க. அவர் செய்த தவறுக்கு நீங்க அவரை அரெஸ்ட் பண்ணீங்க, அதை நீதிமன்றத்துல சட்டப்படி தண்டனை வாங்கி கொடுங்க, அதுல எந்த தப்புமே வந்து கிடையாது. ஆனால் நீங்க அதை தாண்டி இந்த கஞ்சா கேஸ் சிறைக்குள் அவர் தாக்கப்பட்டார், இதுல எல்லாம் எவ்வளவு தூரம் உண்மை பொய் என்ன என்பது நமக்கு தெரியாது.
அதுல ஏதேனும் தவறுகள் நடந்தால் இந்த அரசாங்கத்துக்கு அது எதிர் வினை ஆற்றுவதாக, எதிர் விளைவுகளை தரக்கூடியதாக இருக்கும். எடப்பாடி பழனிசாமி கருத்து சொல்லுகிற பொழுது தமிழ்நாடு முழுக்க ஒரு லட்சம் காவல்துறை பணியாளர்கள் இருக்கிறாங்க, காவலர்கள் இருக்கிறாங்க. அப்ப நீங்க போய் ஒண்ணுமே அந்த சவுக்கு சங்கர் செஞ்சது தப்புப்பா, ஆனா அதுக்காக நீங்க பழி வாங்காதீங்க, உண்மையான அளவுல நீங்க வழக்கு போட்டு நியாயமா நடத்துங்க என்பதோட நிறுத்தி இருந்தா அந்த காவலர்கள் ஆமாப்பா அவர் தப்பு செஞ்சாருன்னு சொல்லிட்டாருப்பா எதிர்கட்சி தலைவர் நினைப்பாங்க. நீங்க அதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல எடப்பாடி பழனிசாமி. ரெண்டு நாளா எடப்பாடி பழனிசாமி கையும் ஓடல காலும் ஓடல, சவுக்கு சங்கர் சவுக்கு சங்கர்னு பதறாரு. அப்ப அந்த ஒரு லட்சம் காவலர்கள் உங்களுக்கு எதிராக போயிட மாட்டாங்களா? உங்களுக்கு என்ன அண்ணா திமுகவுக்கு எதிராக போயிட மாட்டாங்களா? அப்ப ஒரு எதிர்கட்சி தலைவர் பொறுப்புல இருக்கிறவங்க உங்கள் பொறுப்புணர்ந்து நீங்கள் வந்து செயலாற்ற வேண்டும் இல்லையா? ஏன் அதை வந்து செய்யல?
சார், கடைசி கேள்வி. ஆல்மோஸ்ட் ஒன்பது தோல்விகளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றுடுச்சு. இதுக்கு அப்புறமும் அதிமுக மீண்டும் எழும்பும் நினைக்கிறீங்களா சார்? ஏன்னா இதுக்கு அப்புறமும் மறுபடியும் ஆட்சி கட்சியா அதிமுக வரணும்னா என்ன மாதிரி மாற்றங்கள்லாம் கட்சிக்குள்ள ஏற்படுத்தணும்னு நினைக்கிறீங்க?
ஒரே மாற்றம், தலைமை மாற்றம். ரெண்டாவது மாற்றம், நீங்க எல்லோருக்கும் சுயநலம் இருக்கும். அரசியல் என்பதும் அரசியல் கட்சி என்பதும் ஒருவருக்கு சொந்தமானது அல்ல. அது அதிமுக போன்ற இயக்கம். எம்ஜிஆர் சொல்லியிருப்பார், கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் ஒருவனுக்கா கொடுத்தான். அப்ப நீங்க ஓபிஎஸ்க்கு என்ன வேணும்? இந்தாப்பா உங்களுக்கு ஒரு டெப்டி சீஃப் மினிஸ்டர் வேணுமா வச்சுக்கோங்க. இல்ல எம்பிக்கு போய் நிக்கிறீங்களே உங்களுக்கு என்ன மத்தியில அமைச்சர் ஆகணுமா, இல்ல ஒரு ராஜ்யசபா எம்பி வேணுமா, உங்களுக்கு வேணுமா உங்க பையனுக்கு வேணுமா வச்சுக்கோங்க. தினகரனை கூப்பிட்டு உனக்கு என்னப்பா வேணும், ராஜ்யசபா வேணுமா லோக்சபா வேணுமா வச்சுக்க. அது போல ஒவ்வொருத்தருக்கும் எல்லாரையும் அரவணைச்சு இந்த ஆட்சி மீண்டும் அண்ணா திமுக ஆட்சியாக இருக்கணும். புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு ஜெயலலிதா அம்மாவோடு அண்ணா திமுக என்கிற உணர்வோடு பயணித்தவர்கள் யாரும் இந்த இயக்கத்தை விட்டு வெளியே போகக்கூடாது. சென்றவர்கள் திரும்பி வர வேண்டும். அடுத்து உட்கட்சி பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் பொது தளங்களில் பேசப்படக்கூடாது. இப்ப நானே உங்ககிட்ட இவ்வளவு பேசுறேன், இதே எடப்பாடி பழனிசாமி வந்து என்னோட அமர்ந்து பேசக்கூடிய வகையில இருந்திருந்தா நான் ஏன் அதை பொது தளத்துல பகிர்ந்து கொள்றேன்? அவர்கிட்டயே சொல்லியிருப்பேன்ல, ஏங்க மூன்றாண்டு காலம்னு திரு ஸ்டாலின் இன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டுருக்காருங்க, நம்ம உடனே ஒரு பதில் கொடுக்கணும் விடுவோம் அப்படின்னு சொல்லி செய்திருக்கலாம்ல. அப்ப இவர் எம்ஜிஆர் ஆக முயற்சிக்க கூடாது, ஜெயலலிதா அம்மா ஆக முயற்சிக்க கூடாது. நீங்க எடப்பாடி பழனிசாமியாகவே இருங்க. ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்க வேண்டும். அது ஒரு தலைமையின் கீழ் இனிமேல் சாத்தியம் இல்லை. கூட்டு தலைமை தேவை. அந்த கூட்டு தலைமையை எல்லோரையும் உள்ளடக்கிய தலைமையை உருவாக்க வேண்டும், அதை நோக்கி பயணிக்க வேண்டும். என்னை பொறுத்தவரை இந்த பதினெட்டு மாத காலம், இனி வருகிற இந்த பத ஜூலை மாதத்திலிருந்து எடுத்தீங்கன்னா அடுத்த டிசம்பர் வரை மிக கடுமையான எதிர்க்கட்சி அரசியலை வழிநடத்துவதற்கு தகுதியாக நம்மை இந்த இயக்கத்தை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி செய்தால் மட்டும்தான் வருகிற தேர்தலில் ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவெடுக்கும். இதை எடப்பாடி பழனிசாமி செய்ய தவறினால் நிச்சயம் நான் அதை செய்வேன்.
சார், உங்க நேரத்துக்கும் பகிர்வுகளுக்கும் மிக்க நன்றி.
ரைட்.